பார்த்ததில்லையே.
ஏமா பாத்திருக்கியா?
இல்லையே.
பெரியவர்கள் ஒரு பக்கம், சிறியவர்கள் ஒரு பக்கம், தாய்மார்கள் ஒரு பக்கம், தந்தைமார்கள் ஒரு பக்கம், அண்ணமார்கள் ஒரு பக்கம், தம்பிமார்கள் ஒரு பக்கம், கோயில் கமிட்டிகளெல்லாம் ஒரு பக்கம்.
ஏய், அவங்களாம் உனக்கு அண்ணன் தம்பியா?
இருக்கிற வாலிபர்கள் பூராமே எனக்கு அண்ணன் தம்பி தாண்டி.
உனக்கு அந்த மாதிரி இருக்கிற வாலிபர்கள் பூரா எங்க மாமா மச்சான் புருஷன் எல்லாம் இங்கதான் இருக்கு.
தாய்மார்கள்லாம் இங்க இருக்கிறாங்க. இங்க பாரு, நீ எந்த ஊர்ல போய் எப்படி ஆடி இருப்பியோ எப்படி பாடி இருப்பியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா ஏன் இதுல என்ன உனக்கு? ஏன் இதுல உனக்கு என்ன?
அதுல என்னமோ ரவுண்டா இருக்குது, அந்த ரவுண்ட் நமக்கு செட் ஆகாது.
ஏண்டி ரவுண்டு செட்டா இருக்கவங்க தாண்டி கடவுளையே உங்களுக்கு ரவுண்டு போட்டு அனுப்பியிருக்கான்.
ஒன்லி ஏய் ஒன்லி
தாய்மார்கள்லாம் இருக்காங்கன்னா நான் வாயை உள்ள வச்சு பேசிட்டு இருக்கேன், மரியாதையா பேசு.
ஏய், இப்ப நான் ஏதாவது ஏய், நான் ஏதாவது நான் ஏதாவது தப்பா பேசுறேனா அடி வாங்கி வைக்கலான்னு பாக்குறியா?
யாருக்கிட்ட என்ன பேசணும்னு தெரிஞ்சு பேசு. கட்டவல கோயில் கமிட்டி தலைவர் ஐயா அவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த வாலிபர்களுக்கும்
அவன் மோதி பாரு கூட்டாளி முறையா. ஐயா அவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும், ஏய், இதெல்லாம் நாங்க வளர்த்த குஞ்சுங்க ஐயா,
ஏது இதெல்லாம் நீ வளர்த்துற குஞ்சா?
நாங்க வளர்த்துற குஞ்சுங்க.
அடி அறிவு கட்டவள, இந்த பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாலதான் அதெல்லாம் குஞ்சுகளா இருந்தது.
என்னடா? ஆ
இப்பெல்லாம் பெரிய சேவலாயிடுச்சு.
ஏய்,
இப்ப போனீங்கன்னா முட்டை போட்டுருவ.
நான் முட்டை போட மாட்டேனா, உங்க அம்மா வேணா முட்டை போடுவா.
ஓகே, அறிவு கட்டவள.
போடா அறிவு கட்டவனே.
அப்புறம் இந்த மாதிரி பொம்பளை பிள்ளை இவ்வளவு அமைதியான கொடுத்து இவ்வளவு பொறுமையான கொடுத்து நம்ம எப்படி ஆடணும், எப்படி பண்ணணும், எப்படி போடணும்?
ஏன்டா அந்த எப்படி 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 போடணும், எப்படி போடணும்?
நீ வந்தா சொல்லுவேன், நீ வந்தா சொல்லுவேன்.
ஏய், பன்னெண்டு மணிக்கு மேல வரேன், அதுக்குள்ள டைம்ல கொடுக்கல, மேல வரேன்.
பன்னெண்டு மணிக்கு மேல, பன்னெண்டு மணிக்கு மேலையா? அன்ன வரைக்கும் எங்க புலமை தாங்காதம்மா.
ஏண்டா?
இங்க பாத்தீங்கல்ல,
ஏய், அடக்கி ஒடுக்கி உள்ள கட்டி வை பார்க்கலாம்.
ஒரு சில தெரிஞ்ச புள்ள ஒற்றுமையா ஆயிடுச்சு. பாப்பா, இந்த ஆட்டம் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கா?
Once more please, come on please.
ஏன்னா எங்க அப்பா என்ன புறப்போக்கில பத்து விட்டுருக்கா? நீ நினைச்சிருவா வான்னு போறதுக்கு போன்னு போறதுக்கும்.
எங்க அம்மா மட்டும் என்ன புறம்போக்களை பெற்று இருக்காளா? உன் பக்கத்துல வந்து அடிச்சு பிடிச்சு நொட்டி அடிச்சுட்டு போவேன்.
ஏய், இன்னைக்கு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உன்னை எங்க மூணு பேருக்கு குத்தகை கொடுத்துருக்காங்க.
வாங்கடி, இன்னைக்கு நீங்க மூணு பேரை நான் ஒத்தாளா பார்த்து.
ஏய், பார்க்க நரம்பு மாதிரி இருக்க, வர்மா, பார்க்க நரம்பு மாதிரி இருக்க. நான்லாம் ஒடிச்சு உள்ள சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன்.
ஏய், ஆளை பார்த்தா நரம்பு மாதிரி இருக்கிறன்னு பார்க்காத, பொருளாதாரம் எல்லாம் இரும்பு மாதிரி.
சரி, ஏய், அதையும் தான் பார்க்கலாமே.
அடிச்சு புடிச்சு நாலாட்டி அடிச்சா உன் மேல கிழிஞ்சுக்கிட்டு செத்து போயிருவேன்.
ஏய்
யாருக்கிட்ட பேசுறது தெரிஞ்சுக்கிட்டு பேசு.
ஏய், நாங்க மட்டும் சும்மாவா?
என்ன
ஏத்துக்கிட்டு நாலு பேர் செத்து போயிருவேன்.
போமா, சும்மா போ போ.
ஏய், போடா பொட்டாட்டம்
தாய்மார்களா இருக்காங்க, நான் அப்படியே மோனையை கட் பண்ணி ஆடிட்டு இருக்கிறேன்.
பார்க்கலாம்டா. டேய், பார்க்கலாம்டா.
பாக்குறேன்டி உன்னைய,
பாப்பண்டா.
ஒரு சில சில புள்ள ஒற்றுமையா ஆயிடுச்சு. சில புள்ள நல்ல மழை பெஞ்சிருச்சு. ஊரு நனைஞ்ச சில புள்ள ஒற்றுமையாயிருச்சு. நாடு நனைஞ்ச சில சில நாடு நனைஞ்ச சில சில இப்ப நல்ல மழை பெஞ்சிருச்சு.
ஆனா
நிறுத்தி உன் பாட்டை.
நிறுத்திட்டடா. என்னடா
காலை தூக்கியெல்லாம் ஆடாதீங்க.
ஏன் அப்படி காலத்துக்குள்ள உனக்கு என்ன பண்ணுது?
எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், காலை தூக்கி ஆடாதீங்க.
என்ன பண்ணுது?
முன்னால உட்காந்து பின்னால உட்காந்து என்ன தெரியுமா சொல்றாரு?
என்ன சொல்றாங்க?
கரகாட்டம் கரக கண்மணிகளை காலை தூக்கி ஆட வேண்டான்னு.
அழகா கண்மணியில ஏன் அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனையா?
ஏங்க ஐயா, பிள்ளைங்க காலை தூக்கி ஆடுறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம கேட்டேன்.
சரி, என்ன?
அதுக்கு அவர் சொல்றாரு, அப்பா நாட்டம் தாங்க முடியலப்பா.
ஏய், அதுக்குதான் ஐயாயிரம் ரூபாய்க்கு சென்ட் வாங்கி பிளிச்சு பிளிச்சு அடிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஏழு மணிக்கு சாப்பிட்றேன், சாப்பாட்டை பத்தரை மணிக்கு சாப்பிட்டேன், என்னால முடியலப்பா, எவச்சு வாந்தி வர்ற மாதிரி இருக்குதப்பா, காலை மட்டும் தூக்கி ஆட வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஆமா. ஏய் ஏய், எங்க சௌரியம், எங்க அப்பா அம்மா எங்களை பெற்று விட்டுருக்காங்க. எங்க காலி எங்க கை நான் எப்படி வேணாலும் தூக்கி ஆடுவேடா.
காலை தூக்கி ஆடாத, சட்டி கிழிஞ்சிருக்குதுன்னு அண்ணன் சொல்றாரு.
ஏன் இது கிளியாருடா? மொத்தம் ஆறு மீட்டரு.
ஆறு மீட்டரா இருந்தா என்னம்மா பண்றது, நடுவுல கிழிஞ்சு கிடக்குது.
ஏய், அதெல்லாம் கிளியாதுடா.
சட்டிய சட்டிய சொல்ல வர.
ஏய், சட்டியும் கிளியாது, உங்க அம்மா பானையும் கிளியாது.
அப்படியா?
ஆமா.
நீ என்ன சொல்ல வர?
ஆடா ஆம்பளையா ரூபாமில ஆட புறங்களி உழுதவனே என்ன போலே சாகடா. அட வருத்த வேற கடல உன்ன விடிய விடிய விட, வருத்த வேற கடல உன்ன விடிய விடிய விட.
ஆட ரெட்ட சட போட்ட வள புள்ள ரவிட்டு கொண்ட பச்சவாளா, எந்த சடை போட்டாலுமே ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். அடியே மின்னு மின்னுங்கிற நாயே மூடி பசடி வாய, மின்னு மின்னுங்கிற நாயே மூடி பசடி வாய.
ஆ, பட்டு மேல பட்டலில போறவாரு. ஆ, எத்தனை முத்தத்தை யாருக்கிற தொலை மேல. ஆட வருத்தம் இருக்கல உன்னை விடிய விடிய விடிய. வருத்தம் இருக்கல உன்னை விடிய விடிய விடிய.